வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அடுத்துள்ள சிவன்மலை சுப்பிரமணிய திருக்கோயில் உலக பிரதிஷ்டி பெற்ற ஒரு கோயிலாக கருதப்படுகிறது. அருணகிரிநாதரால் பாடப்பட்ட சிவன்மலை கோவிலில் உலகத்தில் வேறு எங்கும் இல்லாத ஒரு சிறப்பு இருக்கிறது. அதாவது ஆண்டவன் உத்தரவு பெட்டி. நாட்டில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்துவதால் மூலவருக்கு காரணமூர்த்தி என்ற பெயரும் உண்டு. sivanmalai andavar பக்தர் கனவில் வந்து குறிப்பால் உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைப்பது தொன்று தொட்டு வழங்கி வரக்கூடிய ஒரு வாழ்க்கையான ஒரு விஷயமாக உள்ளது. பக்தருடைய கனவில் தோன்றி கூறிய பொருளை பக்தர்கள் கொண்டு வந்தால் மேற்படி பொருளை உத்தரவு பெட்டியில் வைக்கலாமா என சுவாமியிடம் அர்ச்சகர்கள் வெள்ளை மற்றும் சிவப்பு பூக்களை வைத்து உத்தரவு கேட்பார்கள். வெள்ளை பூ விழுந்தால் அனுமதி கிடைத்தால் ஏற்கனவே உள்ள பொருட்கள் மாற்றப்படுகிறது. இதுவரை இங்கு மண் துப்பாக்கி, ஏர்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள் போன்ற பலவிதமான பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டுள்ளது. அவ்வாறு வைத்து பூஜை செய்யப்படும் பொருட்கள் சமுதாயத்தில் ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது என்பது பக்தர்களுடைய நம்பிக்கை. அதன்படி இருபத்தி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை முதல் சிவப்பு புடவை வைத்து பூஜை செய்யப்படுகிறது. இதற்கு முன்னதாக பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இளநீர் வைத்து பூஜையானது குறிப்பிடத்தக்கது. இளநீர் வைத்து பூஜையாதன் காரணமாக தென்னை மரத்தில் தேங்காயினுடைய உற்பத்தி கம்மியானதாகவும் தேங்காயினுடைய விலை இருபத்தி இரண்டு ரூபாயிலிருந்து ஒரு கிலோ ஐம்பத்தி ஆறு ரூபாய் வரை உயர்ந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல சிவப்பு புடவை வைத்து பூஜை செய்வது புடவையினுடைய விலையில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படும். சக்தியின் அம்சமான சிவப்பு புடவை காரணமாக சக்தியின் அம்சமான பெண்கள் குலத்திலே ஏதாவது ஒரு மாற்றத்தையும் தாக்கத்தையும் இது ஏற்படுத்தும் என்பது பக்தர்கள் மனதில் பரவி வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கருத்தாக நிலவி வருகிறது. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.